அனைவருக்கும் அன்பு வணக்கம். நெருப்புன்னு சொன்னால் வாய் சுட்டிடவா போகிறது? இது பேச்சு வழக்கு. தீ என்கிற சொல்லுக்கு எவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கிறது. இந்த ஆற்றலுடைய அந்த தீ என்னும் சொல்லை வள்ளுவர் எப்படியெல்லாம் கையாள்கிறார். தீ என்பது சுடும் தன்மை உடையது. சுடுவதால் நமக்கு சில இழப்புகள் உண்டாகிறது. மரணம் கூட சிலருக்கு அதை உண்டு பண்ணும் தீ. அதனால் கெட்டதையெல்லாம், நல்லது அல்லாததையெல்லாம் தீயது என்கிற ஒரு சொல்லும் உருவானது. எது நல்லதை தராததோ அது தீமை. தீமை, தீயது, தீயவை, தீங்கு, இப்படிப்பட்ட சொற்களுடைய வேர் எதுன்னு கேட்டாக்க தீ என்கிற ஒரு சொல் தான். அந்த தீ என்னும் சொல்லை இப்படி பல்வேறு வித முறைகளில் வள்ளுவர் கையாண்டிருக்கிறார். அவர் கையாண்ட அந்த முறைகளில் என்னெல்லாம் அழகு இருக்குது, சிறப்பு இருக்குது, ஏன் அதை எப்படி சொல்கிறார் பார்க்கலாம். தீயவை எவையெல்லாம் தீயவையோ, தீயவை என்பது நாம் சொல்ல தேவையில்லை, பலருக்கும் தெரிந்தது தான். நல்லது எதெல்லாம் இல்லையோ அது எல்லாமே தீயது தான். இந்த தீயவை தீய பயத்தலால், தீய செயல்கள் எதை செய்தாலும் நமக்கே அந்த தீய செயல்களுடைய விளைவு நமக்கே திரும்ப வரும். அதனால் தீயவை தீய பயத்தலால் அது தீயினும் அஞ்சப்படும். நெருப்பை காட்டிலும் அஞ்ச வேண்டிய தன்மையை அது உண்டு பண்ணிவிடும். இந்த தீ என்னும் சொல்லுக்கு வேறு சொற்களும் உண்டு. இதற்கு இதே பொருளை தருகிற சொற்கள் உண்டு. பேச்சு வழக்கில் அது நெருப்பு என்று சொல்லுவோம். தணல், அனல் என்ற சொல்லலாம். இதற்கு நிகரான சொற்களாக சொல்லலாம். அழல் என்ற ஒரு சொல் கூட நெருப்பை குறிக்கிற சொல் உண்டு. இந்த சொற்களை கூட அவர் கையாண்டிருக்கிறார். நெருப்பு என்னும் சொல்லையும் சொல்கிறார். நெருப்பு சுடும். இந்த நெருப்பில் இவர் சொல்லுகின்ற நெருப்பு எப்படி இருக்குன்னா, வெளியே கண்ணால் காணுகிற ஒரு நெருப்பு இருக்குது, உள்ளுக்குள்ளே வயிற்றிலே ஏறுகிற ஒரு நெருப்பும் இருக்கிறது. இந்த ரெண்டு நெருப்பு இதையும் பார்க்கறது சொல்கிறார். பசி அதிகமான வயிறு எரியுது.
பசியினாலே. அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, நெருப்பில் கூட நம்மளால் படுத்துக்கிட்டு தூங்கிட முடியும், ஆனால் பசியோடு படுத்துக்கொள்வது என்பது இயலாத ஒன்று. விரதம் இருக்கிற போது படுத்து பசியோடு தூங்கிவிடலாம். ஒரு நாள் ஒரு வேளை உணவு கிடைக்கவில்லை என்றால் கூட பொறுத்து கொள்ளலாம். சில நாட்கள் தொடர்ந்து பசியோடு எப்படி படுத்துக்கொள்வது? உண்மையில் கொடும் வறுமையில் வாடுகிறவன், உண்பதற்கு உணவு அற்றவன், அவன் எப்படி அங்கே இரவிலே தூங்க முடியும்? வேண்டுமானால் மயங்கி விழலாம் உணவு இல்லாமல், அது இறுதி நிலையில் போய் நிற்கும். ஆனால் பசியோடு தூங்குதல் என்பது அரிது. மாய மந்திரங்கள் செய்பவர்களோ அல்லது தவசிகள் சிலரோ யாரேனுமால் நெருப்பிலே படுத்துக்கொண்டு உறங்கலாம், உறங்கி காட்டலாம். ஆனால் பசியோடு உறங்க முடியாதல்லவா? அதனால தான் அவர் சொல்கிறார், நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும். துஞ்சல்னா தூங்குதல். நெருப்பில் கூட படுத்துக்கிட்டு தூங்கலாம். நிரப்பினுள், நிரப்புன்னா வறுமை, இந்த வறுமைக்குள்ள யாதொன்றும் கண்பாடு அரிது. வறுமையில் இருந்துக்கிட்டு எப்படியும் சரி, கண்பாடுனா கண்ணை மூடிக்கொண்டு தூங்குதல் என்பது அரிது நெருப்புக்கு. அதை போலவே அவர் அழல் என்னும் ஒரு சொல்லையும் கையாள்கிறார். அழல் என்பதற்கும் நெருப்பு தான். அழல் என்கிற ஒரு சொல் சில நேரங்களில் அது ஒரு இலக்கிய சுவைக்கு அவர் கையாளுகிறார். அழல் போலும் மாலை என்பார். காதலில் பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு மாலை நேரத்தில் தன்னுடைய காதலனை, கணவரை சந்திக்க வேண்டும் என்கிற எண்ணம் தோன்றும். ஆனால் இந்த மாலை நேரமோ இந்த பிரிவினாலே அவர்களுக்கு குளிரவில்லை, அது நெருப்பை கொட்டுவது போல இருக்கிறது என்கிறார். அந்த தீயின் சுவையை, இலக்கிய சுவையை அவர் காட்டிக் கொண்டிருக்கிறார். வயிற்றில் இருக்கக்கூடிய பசி அதுவும் ஒரு நெருப்பை போலத்தானே. அந்த நெருப்பு பசி, வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த பசியுடைய அளவு ஒவ்வொருத்தரும் அறியணும். இதில் ரெண்டு விஷயங்கள் நாம் கவனிக்க வேண்டியிருக்கு. ஒருவருக்கு பசிக்கிறதுனாக்க அந்த பசி சிறு பசியா அல்லது பெரிய அளவில் பசியா, சில நாள்கள் சாப்பிடலைங்கிறது போலயே ரொம்ப நேரம் இன்னும் பசியின் கால அளவு அதிகமாக, பசியோடு இருந்த கால அளவு அதிகமாக இருப்பதனால இன்னும் கொஞ்சம் நிறைய சாப்பிடலான்னு தோன்றுகிற மாதிரி இருக்கக்கூடிய பசியான்னு நாம தான் அறியணும். அவரவர் அவரவருடைய உடல்வாகை பொறுத்து அறிந்து கொள்ள வேண்டும் பசியினுடைய அளவு, தீயின் அளவு. அதற்கடுத்தது சிலருக்கு இந்த உண்ட உணவை செரிமானம் ஆக்குவதற்கான அந்த தன்மை சிலருக்கு குறைவாக இருக்கும். அதாவது மூன்று ஒரு ஒரு வேளை காலையில் உணவு உண்கிறோம் என்று சொன்னால் ஒரு மூணு மணி நேரத்திலிருந்து நான்கு மணி நேரத்துக்குள்ளாகவே அந்த உண்ட உணவு செரித்துவிடும். சிலருக்கு அந்த செரிமான சக்தி குறைவாக இருந்தால் அது அரைநாள், சிலருக்கு காலையில் சாப்பிட்டா மாலை வரைக்கும் கூட பசிக்காமல் இருக்கும் அந்த செரிமான கோளாறுனால. இது அவரவர் தான் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் வள்ளுவர் சொல்கிறாரு, நம்மளுடைய பசியின் அளவை தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த செரிமானத்தின் அளவையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நாம் எந்த அளவுக்கு உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து உண்ண வேண்டும். தீ அளவு என்று இதை சொல்கிறார். நெருப்புக்கு ஓர் அளவு சொல்கிறார். தீ அளவு அன்றி, தீ அளவு எதுன்னு தெரியாமலே தெரியான், நமக்கு செரிமானம் ஆகும் எவ்வளோன்றது கூட அவனுக்கு அது தெரியாது. பெரிது உண்ணின், இருக்குன்னு சொல்லிட்டு அள்ளி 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 பெரிதாக அவன் சாப்பிட்டான், என்ன நடக்கும்? பசியின் அளவு தெரியல, செரிமான சக்தியின் திறன் தெரியல, ஆனால் உண்கின்ற உணவோ பெருசாக இருக்குது, நிறையா சாப்பிட்டான். என்ன ஆகுன்னா நோயின் அளவு தான் அங்கே கூடும். நோய் அளவு இன்றிப்படும் என்பார். தீ அளவு இன்றி தெரியான் பெரிது உண்ணின் நோய் அளவு இன்றிப்படும். அதனால் செரிக்கின்ற அளவின் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு செரிமான சக்தியின் திறனையும் புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப சாப்பிடுங்க. நமக்கு நிறைய கிடச்சிருச்சுன்னு அள்ளி சாப்பிட்டுடாதீங்க என்று அந்த இடத்திலே தீங்கிற ஒரு சொல்லை, வயிற்றிலே சுரக்கிற அந்த அமில தீயின் சக் விஷயத்தை எடுத்து சொல்கிறார் வள்ளுவர். புறத்தில் இருக்கக்கூடிய தீ மாதிரி காதலுக்கு ஒரு தீ ஒன்று சொல்லுகிறார். இந்த தீங்கிற ஒரு சொல்ல அவர் குறளுடைய கடைசி சீராக பயன்படுத்துகிறார். மொத்தம் ஏழு சீர் திருக்குறள். முதல் அடியில் நாலு இருக்கும், ரெண்டாவது அடியில் மூணு இருக்கும். அதில் மூணாவது சீர் கடைசி அடியில் கடைசி சீராக தீ என்கிற ஒரு சொல்லை கையாள்கிறார். ஆயிரத்து முந்நூற்று முப்பது குறட்பா. அந்த குறட்பாக்களில் ஒரே ஒரு எழுத்தோட முடிகிற குறளும் இந்த தீ என்கிற ஒரு சொல்லை கொண்டு தான் முடித்திருக்கிறார். வள்ளுவருக்கு தீ எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். கடைசி எழுத்து தீ அப்படின்னு முடிகிறது இந்த ஒரே ஒரு குறள் தான். இதுக்கு அவர் சொல்கிறாரு, இப்போ ஒரு தீ இங்கே இருக்குது, நான் இப்போ இப்படி தொடுறேன் அப்படின்னு சொன்னால் நான் தொட்டாதான் அது சுடும். நான் அந்த தீயை தொடலை, தள்ளி நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது என்னை சுடப்போவது இல்லை. ஆனால் இந்த காதல் அப்படிங்கிறது அப்படி இல்லை. அப்படின்றதுக்காக இந்த தீயை சொல்கிறார். தொடிற் சுடின் அல்லாது காம நோய் போல் விரிற் சுடின் ஆற்றுமோ தீ. இருக்கிற நெருப்பை தொட்டா சுடும், ஆனால் காதல் நோய் இருக்கே தொடாமலே சுடுகிறது. சு தொடாமல் சுடும் தீ இது என்று நயம்பட இலக்கிய சுவையோடு இந்த தீ என்கிற ஒரு சொல்லை கையாள்கிறார். இதே தீ பற்றி ஒரு தொன்ம கதையாக ஒரு புராண செய்தியோடு ஒன்று சொல்கிறார். நல்லவர்கள் இறந்தால் அவர்கள் தேவர்களோடு வைத்து கருதப்படத்தக்க அளவுக்கு தேவலோகம் செல்வார்கள். பாவம் செய்தவர்கள் இங்குதான் போவார்கள், நரகத்துக்கு போவார்கள். இது உலக மக்களுடைய நம்பிக்கை. வள்ளுவருக்கும் இந்த நம்பிக்கை இருக்கிறது. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த நரகம் அப்படின்னு சொல்கிறத தீயுழி என்பார். நரகத்தை பற்றிய கற்பிதங்கள் எப்படி இருக்குன்னா, அங்கே நெருப்பு எரியும், அந்த நெருப்பில் போட்டு வாட்டுவாங்க எப்படி என்றெல்லாம் சொல்வார்கள் அல்ல, அதனால் அவர் அதை தீயுழி என்று சொல்கிறார் போலும். அப்படிதான் நம்ம நினைக்கணும். அழுக்காறு என ஒரு பாவி. அழுக்காறு பொறாமை என்று அர்த்தம். இந்த பொறாமையை அவர் பாவின்னு சொல்கிறார். அது பாவம் செய்தவர்கள் போகின்ற இடம் நரகம் தானே. அழுக்காறு என ஒரு பாவி, பொறாமை என்கிற ஒரு குணத்தோடவே நாம் வாழத் தொடங்கினால் செய்யத்தகாத செயல்கள் அத்தனையும் செய்ய அது தூண்டுகோலாக அமைந்துவிடும். அதனால் பொறாமை கொள்ளாது இருக்க வேண்டும். யாரை பற்றியும் பொறாமை பொறா படாதீங்க. பொறாமைப்படுவதனால பொறாமை கொள்வோருக்கு ஏதாவது செல்வம் சேர்ந்து விட போகிறதா? யாரெல்லாம் ஒரு நாளைக்கு அஞ்சு முறை பொறாமை கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வங்கியில் வந்து சேரப்போகிறதா? இப்படி சேர்கிறது என்று வைத்துக்கொண்டால் உலகத்தில் ஒரு நாளைக்கு ஐந்து முறை என்ன, நூறு முறை கூட சிந்திப்பதற்கு, ஆயிரம் முறை கூட பொறாமைப்படுவதற்கு மக்கள் தயாராக இருப்பாங்க. அப்படி எதுவும் நடக்கப் போவதில்லை. அதனால் எதற்காக பொறாமைப்பட்டு என்னதான் நடக்கப் போகிறது? எதுவுமே தேவையே இல்லை. அதனால தான் அவர் சொல்கிறார், அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று, இருக்கிற செல்வத்தையும் அழிச்சிடும், சேர்த்து வச்சிருக்கிற செல்வத்தையும் அது அழிக்கும் தன்மையை கொண்டு போய் விட்டுடும். திருச்செற்று தீயுழி உய்த்து விடும் என்பார். இப்போது தீய தீயமை தீமை என்கிற ஒரு நிலையில் போயிட்டு தொட்டால் சுடும் தொடாமலே சுடக்கூடியது எந்த தீ என்ற ஒரு வகை வகைப்பாட்டை அவர் சொல்லி, வயிற்றில் இருக்கக்கூடிய பசித்தீயையும் சொல்லி, இந்த இடத்துல நரகம் என்கிற முறை இடத்துலையும் தீ என்கிற ஒரு சொல்லையும் கையாளுகிறார்.
ஆக தீ என்பது தொட்டால் சுடும். ஆனால் வள்ளுவர் சொல்கின்ற அந்த தீ படிக்க படிக்க சுவை தருவதாக இருக்கிறது. தீயவையை விலக்கி நல்லவையை நாட வேண்டும் என்று சொன்னால் வள்ளுவருடைய வாசகத்தை மீண்டும் மீண்டும் படிப்போம், சுவைப்போம். வான், வான் என்றால் வானம். இந்த வானத்தை பற்றி பல்வேறு செய்திகள், பல்வேறு நம்பிக்கைகள் உலகம் முழுவதுமே உண்டு. ஒரு கஷ்டகாலம் சொன்னாலும் மேல் நோக்கி வானத்தை நம்ம பார்த்துருவோம். இந்த விளையாட்டு வீரர்கள்லாம் பாருங்கள், அவர்கள் அந்த நூறு அடித்த பிறகு வானத்தைத்தான் நோக்கி பார்க்கிறார்கள். கடவுள் நம்மை படைத்தான் என்ற நம்பிக்கை உடைய அத்தனை பேருமே கடவுள் எங்கு இருக்கிறார் என்று சொன்னால் வானத்தை நோக்கி கை காட்டுவார்கள். இது உலகம் முழுவதும் இருக்கிற நம்பிக்கை. பூமியில் இருப்பதாக சொன்னால் எங்கே என்று தேட ஆரம்பிச்சுடுவாங்க. வானம் என்று சொல்கிற போது வானத்தை அண்ணாந்து தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த வானம், வானத்தில் தெய்வம் இருக்கிறார், தெய்வம் உண்டு, நம்பிக்கை பலருக்கும் உண்டு. வள்ளுவருக்கும் இந்த நம்பிக்கையில் உடன்பாடு உண்டு. வள்ளுவரும் கடவுளை ஏற்றுக்கொள்கிறார். அதனால் பல இடங்களில் அவர் தெய்வம் என்கிற சொல்லை கையாள்கிறார். தெய்வத்துக்கு நிகரான பல்வேறு சொற்களையும் அவர் வேண்டிய இடங்களில் பெய்கிறார். இந்திய பாரத இந்த பண்பாட்டில் இருக்கக்கூடிய தொன்மக் கதைகள் பலவற்றையும் அவர் சொல்கிறார். வான் என்பதிலிருந்து வானம் என்கிற ஒரு சொல் உருவாகிறது. வானம். இதற்கு வள்ளுவர் புத்தேள் என்கிற இன்னொரு சொல்லையும் கையாள்கிறார். வானத்தை குறிக்கிற, அதாவது தேவலோகத்தை குறிக்கிற புத்தேள். ஏன்னா வானத்தில் தான் தேவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்கிற அந்த உலகத்துக்கு பேர் தேவலோகம். தமிழில் வள்ளுவர் புத்தேள் உலகு என்று சொல்வார். அந்த தேவலோகம் என்று சொல்கிற போது அது தேவர்கள் இருப்பதனால் அது தேவலோகம். உலகம் என்று சொன்னால் உலகை ஆள்வதற்கு ஒருவர் வேண்டும், அவர் அரசன், தமிழில் வேந்தன் என்கிறோம். இந்திரன் தேவலோகத்தின் அதிபதியாக இருக்கிறான்.
அவருக்கும் மேலாக இருப்பவர்கள் கடவுள், தெய்வம். இப்போ வள்ளுவரை பொறுத்த வரைக்கும் வானம்ங்கிற சொல் இருக்குது, தேவர் என்கிற சொல் இருக்கிறது. தேவலோகம் என்பதற்கு இணையாக புத்தேளிர் உலகம் என்கிற சொல்லக்கூடிய சொல்லும் இருக்கிறது. இந்திரன் வருகிறான், பொதுவான தேவர்கள் வருகிறார்கள், கடவுளர் இருக்கிறார். தாமரைக்கண்ணான் சொல்கிறார், செய்யாள் என்று அவரை சொல்கிறார். அதில் பேய் முதலான பலவற்றையும் அவர் கூட சொல்லிக்கொண்டே போகிறார், இடத்திற்கு தேவைக்கு ஏற்ப. இப்போது இந்த வானம் என்கிற சொல்கிற போது அங்கேதான் தேவலோகம் இருக்கிறது, வானுலகு, அங்கே தேவர்கள் இருக்கிறார்கள். அந்த உலகத்துக்கு இந்த மண்ணுலகத்தில் வாழ்கின்றவர்கள் போக முடியுமா? போகலாமே. யார் போகலாம்? யாரும் போகலாம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு மிக பெரும் ஞானி இருந்தார். அவருடைய முதன்மையான சீடராக சுவாமி விவேகானந்தர் இருந்தார். சுவாமி விவேகானந்தர் ஞானத்தை தேடிச் சென்றார். அதனால் பல பகுதிகளுக்கு சென்றார், இமயமலை முதற்கொண்டு. அவருக்கு ஒரு ஐயம் இருந்தது, கடவுள் உண்டா என்று. ரிஷிகளை பார்த்து, ஏதாவது முனிவர்களை பார்த்து, சாமியார்கள் யாராவது துறவிகளை பார்த்துட்டு கடவுள் இருக்காரா என்று போய் கேட்டால் இருக்கு என்று சொல்லியிருக்கிறார்கள் சிலர். இவர் இருக்குன்னு சொல்லிட்டா போதும், பார்த்துருக்கீங்களான்னு அடுத்த கேள்வியை கேட்பார். அதுலேயும் சிலர் என்ன பண்ணுவாங்க, பார்த்துருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்போ இவர் கேட்பார், எனக்கு காட்டுவீங்களா அப்படின்னு கேட்டாக்க அதெல்லாம் கஷ்டமான காரியம் என்று சொல்லுவார்கள். ஆனால் ராமகிருஷ்ண பரமஹம்சரை சந்தித்த போது கடவுள் இருக்கிறாரா என்று அவர் கேட்டபோது இருக்கிறார் என்றார். பார்த்திருக்கீங்களா என்று கேட்டபோது பார்த்திருக்கிறேன் என்றார். நான் பார்க்க முடியுமா என்று கேட்டார். நீயும் பார்க்கலாமே என்றார். உங்களால் காட்ட முடியுமா என்றார். காட்டுகிறேன் என்று அவரை தொட்டபோது இறைத்தன்மை உணர்ந்ததாக அவருடைய வாழ்க்கை கதை சொல்கிறது. இது பாரத நாட்டில் இருக்கக்கூடிய பெரும் நம்பிக்கை, கடவுள் என்கிற ஒன்று உண்டு. மெய் துறவிகள் வாழ்ந்த பூமி இது. வள்ளுவருக்கும் அத்தகைய நம்பிக்கை இருந்திருக்கிறது. நாம் இங்கே நல்லவர்களாகவே வாழ்ந்தால் அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல்னு சொல்லக்கூடிய மாசுகள், மன மாசுகள் இல்லாது வாழ்ந்தால், வாழ வேண்டிய முறை என்னென்ன உண்டோ அந்த அறத்தின்படி வாழ்ந்தால் நாமும் வானுலகில் ஒரு மிக நிலையில் சிறந்த நிலையிலே போய் சேருவோம் என்கிறார் வள்ளுவர். ஐம்பதாவது குறள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். ஆக வள்ளுவருடைய நம்பிக்கை வான் உறையும் தெய்வம், வானத்திலே தான் தெய்வம் இருக்கிறார் என்பது அவருடைய நம்பிக்கை. அதை அங்கே அவர் சுட்டி காட்டுகிறார். இது தெய்வம் என்கிறது ஒன்று. வான் உறையும் என்று சொல்கிற போது வானம் என்கிற இடத்துல தான் இந்த தெய்வம் இருக்கிறார்கள். அப்போ அது வானம் உறையும்னா தங்கும், வானத்திலே தங்கும்னா எங்கே தங்க முடியும்னா அதற்கென்று ஒரு உலகம் உண்டு, வானுலகம். வானுலகு என்கிற ஒன்று உண்டா என்றால் வள்ளுவருக்கு உண்டு, திருக்குறள் அதை காட்டுறார். அதை புத்தேளிர் வாழும் உலகு என்று வேறொரு இடத்திலே அவர் சொல்வார். புத்தேளிர் வாழ்கின்ற அந்த உலகை நாம் போய் சேரலாம் என்பார் வாழ்க்கை துணை அதிகாரத்தில். அதற்கு பிறகு அங்கு யார் வாழ்கிறார் அப்படின்னாக்க கடவுளர் மட்டும் இல்லை, தேவர்களும் வாழ்கிறார்கள். தேவர்களில் சாதாரண பொதுவாக இருக்கக்கூடிய மற்ற தேவர்கள் எப்படி நாட்டை ஆள்கிற அரசன் இருக்கிறானோ மற்றவர்களாம் குடிமக்களோ, அதே போல் அங்கே தேவலோகத்தில் தேவர்கள் இருக்கிறார்கள். அந்த தேவர்களுக்கு பொதுச்சொல் வந்து அமரர். தியானம் செய்து தவத்தை மேற்கொண்டு உரிய முறையிலேயே ஒழுக்கம் குறையாது நாம் இருப்போமே ஆனால் நாமும் தேவலோகத்தை அடையலாம், நாமும் தேவராக கருதப்படுவோம். இதில் நாம் முக்கியமாக இருக்க வேண்டியது என்னென்னா அடக்கத்தோடு இருக்கணும். இப்படி அடக்கத்தோடு இருந்தால் தான் அந்த தேவலோகம் என்று சொல்லக்கூடிய ஒன்றில் போய் நாமும் சேர முடியும். அடக்கம் அமரருள் உய்க்கும். அமரர்கள் தேவர்கள் ஒருத்தரான கொண்டு போய் நம்ம தள்ளும். அதுக்கு நமக்கு என்ன தேவைன்னா அடக்கம். அப்படி அடங்கலை, அடக்கமே இல்லாமல் இருக்கிறோம். அடங்காமை ஆறிருள் உய்த்து விடும். இருள் உலகத்தில் கொண்டு போய் அது தள்ளிடும். நரகம் என்று பொருள் கொள்ளலாம். இது ஒன்று தேவலோகம் சொல்லியாச்சுன்னா அதுக்கு அடுத்தது நரகம் தான். சொர்க்கம் நரகம் என்று தான் பொருள் கொள்ளலாம். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும், அங்கே போய் தள்ளிடும். சரி, இந்த தேவர்களுக்கு அரசன் சொன்னமே யார் அப்படின்னு கேட்டால் இந்திரன். இந்திரன் என்பது பதவிதான். இந்திரர்கள் பல பேர் இருந்திருக்கிறாங்களாம். எத்தனையோ இந்திரர்கள் இந்திரர் இருக்கிறாங்க.
அது ஒரு பதவி. தன்னுடைய நிலையிலிருந்து அவன் தாழ்ந்தால் அந்த பதவியை இழந்து விடுவான், சாதாரண ஆளாக ஆயிடுவான். அப்போ திரும்பவும் அவன் பிறக்கணும், பிறந்து கடும் தவம் செய்யணும், பெரும் முயற்சி செய்து தான் அந்த இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த பதவி, இந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த பதவியை அடைய முடியும். இந்திரனே ஆனாலும் கூட ஒழுக்கம் கெடாது இருக்க வேண்டும். இப்போ வள்ளுவர் ஓரிடத்தில் சொல்கிறார், இருபத்து அஞ்சாவது குறள் நீத்தார் பெருமையில், இந்திரனே சாலும் கரி என்பார். எப்போ ஒருவன் தேவலோகத்தை அடைய முடியும், இந்திர பதவியை அடைய முடியும் அப்படின்னா, நமக்கெல்லாம் ஐம்புலன்கள் உண்டு. இந்த ஐந்து புலன்களை அடக்கி தவ நெறியில போய் நிற்கிற போது தான் இதை அடைய முடியும், இல்லாட்டி அடைய முடியாது. இந்திரன் எப்படி அடைந்திருப்பான் இந்த பதவியைனா, இதே போலத்தான் அடைஞ்சிருப்பான். பொறிவாயில்களாக இருக்கக்கூடிய இந்த உணர்வுகளையெல்லாம் அடக்கி அவன் இந்திரன் என்கிற ஒரு பதவியை அடைந்தான். இருபத்தஞ்சாவது குறள்ல கருத்து. ஆனால் இதற்கு மாறுபட்ட கருத்தும் சொல்வார்கள். இந்திரன் தன்னுடைய ஒழுக்கத்தை கெடும்படியாக அகலிகை என்கிற ஒரு பெண்ணை, கௌதம முனிவருடைய மனைவியை அவன் போய் சேர்ந்ததனால அவளை பெற வேண்டும் என்கிற விச்சையினை, ஒரு விருப்பத்தின் பேரே தவறான ஒரு காரியத்தை, பிறனில் விழையாமை என்கிற விரதத்தை மீறி அவன் போய் தன் நடத்தையை கெடுத்து கொண்டதனால அவன் சாபம் பெற்றான் என்கிற கதையும் நாம் கேட்டிருக்கிறோம். அதையும் இந்த குறள் சொல்வதாக சிலர் சொல்வார்கள். ஆக இந்திரன் என்கிற ஒரு பதவியும் இருக்கிறது. இதுபோல செய்திகளையும் வள்ளுவர் காலத்திலும் பெரியோர்கள் மக்கள் நம்பினார்கள். அந்த கதைகளையும் எடுத்து காட்டுகிறார் வள்ளுவர். வள்ளுவர் காலத்தில் இருந்த சில நம்பிக்கைகள் அவருடைய குறட்பாக்களில் வெளிப்படுகின்றன. தெய்வம் உண்டு என்பதனால்தான் பல இடங்களில் தெய்வம் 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 என்றெல்லாம் அவர் அந்த சொற்களை கையாள்கிறார். சில இடங்களில் இறை என்றே அவர் சொல்லிவிடுவார். அரசரை குறித்தாலும் கூட இறை என்பது தெய்வத்தை குறிக்கிற ஒரு சொல்லாக இருக்கும். தேவர் என்ற சொல், அமரர் என்கிற ஒரு சொல். இந்த நம்பிக்கை அவருக்கு உண்டு என்பதை தெரிந்து கொள்வோம். இதுபோன்ற சொற்களை எல்லாம் அவர் எப்படி அவர் கையாள்கிறார் என்பதையும் நாம் பார்க்கிறோம்.
நாம் தேவர்களாக உயர்கிற போது நாம் விருப்பத்தின்படியெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்கிற நம்பிக்கை மக்களிடையே இருந்ததனால்தான் தேவர் அணையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்து ஒழுகலான் என்பார். தேவர்கள் விரும்பியபடியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள், கயவர்களும் அவர் விரும்பியபடியெல்லாம் நடந்து கொள்கிறான் என்று சொல்வார். இப்போ தேவர்களுடைய வாழ்க்கை முறை எது என்பதையும் வள்ளுவர் காலத்தில் இருந்த நம்பிக்கையை எடுத்து காட்டுகிறார். வள்ளுவருடைய கருத்தை நாம் உள்வாங்கிக் கொள்கிற போது நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்ளலாம், நெறிப்படுத்தி கொள்ளலாம் என்பதை இந்த குறட்பாக்கள் நமக்கு காட்டுகின்றன. அவர் பாதையை நாம் பின்பற்றுவோம். மீண்டும் சந்திப்போம்.